விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் முடிந்து ஊர் திரும்பிய டிராக்டர் கவிழ்ந்த விபத்தில் மூன்று சிறார்கள் உயிரிழப்பு. தேவாரம் பகுதியில் விநாயகர் சிலை ஊர்வலம் முடிந்து சித்தலசேரியிலிருந்து லட்சுமி நாயக்கம்பட்டி அருகே சென்ற டிராக்டர் கவிழ்ந்து விபத்து. அதில் பயணம் செய்த மரவன்பட்டியை சேர்ந்த மூன்று சிறுவர்கள் உயிரிழப்பு. நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட்ட நிலையில் தேனி மாவட்டத்திலும் விநாயகர் சதுர்த்தி மிகுந்த உற்சாகத்துடன் விநாயகர் சிலை வைத்து வழிபட்டு பொதுமக்கள் கொண்டாடினர். சிறுவர்களும் ஆங்காங்கே சிறு சிறு சிலைகள் வைத்து விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்நிலையில் தேனி மாவட்டம் தேவாரம் அருகே மரவாப்பட்டியை சேர்ந்த சிறார்கள் விஷால், நிவாஸ், கிஷோர் மற்றும் சிலர் அவர்களது வீடு அருகே விநாயகர் சிலை வைத்து விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடிவிட்டு விநாயகர் சிலையை டிராக்டரில் அலங்காரம் செய்து கரைப்பதற்காக சித்தலசேரி சென்றுள்ளனர். அங்குள்ள குளத்தில் சிலையை கரைத்துவிட்டு அங்கிருந்து திரும்பும் வழியில் எதிர்பாராத விதமாக சாலையிலிருந்து மூன்றடி பள்ளத்தில் டிராக்டர் தலைகுப்புற கவிழ்ந்தது. இந்த விபத்தில் டிராக்டரில் பயணம் செய்த மூன்று சிறார்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற தேவாரம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து மூன்று சிறார்களின் உடலை கைப்பற்றி பாளையம் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டத்தில் மூன்று சிறார்களின் உயிரிழப்பு மரவன்பட்டி கிராம மக்களை மிகுந்த சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.